வணக்கம், வெற்றி நமதே. கடன் தேவையா? கடன் வாங்குவது சரியா தவறா? கடன் இல்லாமல் தொழில் பண்ண முடியுமா முடியாதா? ஒரு தொழில் வளர்ச்சி அடைவது கண்டிப்பாக கடன் இல்லாமல் வளர்ச்சி அடைவது மிக கடினம். உங்களுடைய சொந்த முதலீடை போட்டு தான் நம்ம அடுத்தது வளர முடியுமா அப்படின்னா அதுவும் வந்து அபார வளர்ச்சிக்கு அது போதுமானதாக நிச்சயமாக இருக்க முடியாது. இப்போ எங்களுடைய தொழில் இருக்குது, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 40 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கிறேன். நான் கடன் வாங்குறது பாவம், தப்பு, வாழ்க்கையில் கடனே வாங்கக்கூடாதுங்கிற ஒரு பிரின்சிபலில் இருந்தவன். அப்போது இந்த கடன் வாங்கலை அப்படின்னா தொழில் பண்ண முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது, முடியும். ஆனால் நீங்கள் ஒரு வளர்ச்சி சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு 500 கோடியிலேருந்து 5000 கோடிக்கு போகணும்னு நினைக்கிறோம் தொழில் ஒரு வருஷத்துக்குள்ள. அப்போ 500லேருந்து 5000 கோடிக்கு போனால் இடையில வந்து ஒரு பெரிய கேப் இருக்குது. அப்போது வந்து அதுக்கு வந்து கடன் வந்து அவசியம், கண்டிப்பாக அது இல்லாமல் அந்த பெரிய தொழில் போக முடியாது. ஆனால் இப்போ உள்ளவங்க சிலவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, தொழில் தொடங்கும்போது கடனை வாங்கி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவையானதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நாங்கள் கடன் வாங்கும்போது அதில் ஒரு பைசா கூட என்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு, என்னுடைய பர்சனலுக்கு ஒரு பைசா, இந்த இப்போ ஒரு 40 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதில் ஒரு 1000 ரூபா கூட எனக்கு தேவையான பொருட்களுக்கோ ஒரு தேவையான ஒரு டூருக்கு போகிறோம் இல்லை அங்கே போகிறோம் செலவு பண்ண முடியாது. கடன் இல்லாமல் நீங்கள் தொழில் பண்ணலாம், ஆனால் நீங்கள் அந்த ஸ்பீடாக வளர்கிறதுக்கு அது இப்போ ஸ்பீடு பத்தாது. அப்போ கடன்கிறது வந்து அதுக்கு ஒரு வேகப்படுத்துறது, அதிகப்படுத்துறது வளர்ச்சிக்கு உதவி செய்யும். இப்போ சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடனை வாங்கி ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கே கடன் வாங்கியிருப்பாங்க. இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு அது போய் அதுக்கப்புறம் raw material வாங்குறது கடன் இருக்காது, திருப்பி அதை விற்கும்போது கடன் கேட்பாங்க. அப்போ இருக்க சொத்தெல்லாம் கடனுக்கு கடன் கடனாக வந்து கடனுக்கு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் கடனில் தான் நிற்பான். வட்டி கட்டி தான் ஆகணும், எலக்ட்ரிக் பில் கட்டி தான் ஆகணும், லேபர் சம்பளம் கொடுத்தா ஆகணும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்கன்னா குறைந்தபட்சம் உங்கள் கடனுடையது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ கடன் உங்கள் தகுதி தொழில் அதை நிர்ணயிச்சுக்கோங்களேன், எவ்வளோ கடன் வாங்கலாம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உங்கள் தொழிலை மூடுறீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் வட்டி வந்து வட்டியோடு அந்த இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பேக்கப் இருக்கணும். இல்லைங்க நான் இப்போ ஒரு கோடி ரூபா முதலீடு உள்ளே போடுறேன், அந்த 1 கோடி ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 4 லட்சமோ 3 லட்சமோ நம்ம கட்ட வேண்டியிருக்கும். அப்படின்னா ஒரு 30 லட்ச ரூபா என்கிட்ட வந்து ஒரு ஃப்ரீயாக அமௌண்ட் வச்சுருப்பேன், என் பேங்க்கில் வச்சுருக்கோம். அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம தொழிலை மூடுறோம், தொழிலில் பண்ணவே முடியலாம் கூட அந்த வட்டி கட்டியிருந்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நீங்கள் ஏதாவது ஒரு ரீஅரேஞ்ச்மெண்ட் என்ன, நான் இப்போ கடன் வாங்குறது என்ன யோசிப்போம்னா, என்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு வந்து கடன் வாங்குறது பிடிக்காது. என்னப்பா நீ கடன் இவ்வளோ வாங்குறது சம்பாத்தியம் பண்ணுறோம்னு சொல்ல கடன் தானே கூட்டிக்கிட்டே போகுது அப்படின்னாங்க. இல்லைம்மா, கடன் கூடுறதை விட என்னுடைய business வளர்ச்சி அதை விட கூடியது. கடன் வந்து 20% கூடியிருக்குன்னா தொழில் வந்து 100% போயிருக்குமா. அதுக்கப்புறம் கடன் வந்து 40% வந்துன்னா தொழில் வந்து 200 பங்குக்கு போயிருக்குதும்மா. இதை விட அதிக பாருங்க, கவலைப்படாது. ஏன்னா அவங்க வந்து அந்த பழைய காலத்தில் உள்ள மனநிலையில் இருக்காங்க. வேண்டாம்னு சொன்னோம்னா நாளைக்கு எனக்கு அது 45 கோடி அப்படியே வெளியே மாற்ற முடியும், கடன் நான் கொடுக்க. ஏன்னா எங்கள் தொழில் அதனால தான் கடனுக்கு தொழில் வாங்கி கடனுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தொழிலுக்கு கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் வாங்கியிருக்கிறதுல அந்த பணம் என் கையில் தான் இருக்குது. நான் வாங்கியிருக்கிறத இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு பொருளை வாங்கி என்கிட்ட வச்சுருக்கிறேன். எப்படி என்ன வாங்கியிருக்கேன், 40 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கேன், 40 கோடி ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கேன். அந்த பொருள் இன்றைக்கி மார்க்கெட்டில் கொடுத்தேன்னா 45 கோடி ரூபாய்க்கு போயிடும். கடன் வாங்குறது வந்து இல்லை விற்று எப்படி சமாளிச்சிடலாம், இதில் பண்ணிடலாம் அப்படின்ற கற்பனையில் கூட நான் போகலை.
இதை டோட்டலி ஃபெயிலியராகவே ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீ என்ன பண்ணுவ? அதுக்கும் நான் வழி வச்சுட்டு தான் கடன் வாங்கியிருக்கேன். அதனால் கடன் வாங்குங்க. கடன் வாங்காமல் தொழில் பண்ணுறது மிக கடினம். எப்பவும் வளர்ச்சி அடையும் போது வளர்ச்சி அடைந்து வாங்க. ஆனால் இதை மாதிரி அதுக்கு வந்து கடன் வாங்கி கடன் கொடுக்காங்க. உங்கள் சொந்த நான் வீடை கட்ட போகிறேன், காரை கட்ட போகிறேன், ஆஃபீஸை டெக்கரேஷன் பண்ணேன், இதை பண்ணேன், இதெல்லாம் வராது திருப்பி. உங்கள் raw material உள்ளே இருக்கணும். கடனுக்கு நீ கடனுக்கு வாங்கி raw மெட்டீரியலுக்கு ரெடி கேஷில் வாங்குறது 100 ரூபாய்க்குள்ளே தான் என்ன பண்ணுவாங்க, 4% 5% கேஷ் டிஸ்கவுண்ட்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தி வாங்கினா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வட்டி உங்களுக்கு சேவ் ஆயிரும். பேங்க்கு 1 கோடி ரூபாய்க்கு நான் கடன் வாங்கியிருக்கேன், 1 கோடி ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன். வாங்குற இடத்துல போய் நான் என்ன சொல்லுவேன், இப்போ 1 கோடி ரூபாய்க்கு இம்மிடியேட்டாக காசு கொடுக்குறேன், நீ எனக்கு எவ்வளோ கேஷ் டிஸ்கவுண்ட்டுமா, ஒரு 4% கொடுக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 4% bank வட்டியில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 மாதத்துக்கு வட்டிக்கிட்ட வந்துடுது. அப்போ அதுக்குள்ளே இந்த பொருளை நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு விற்க ஆரம்பிக்கும், வேகமாக போகும். அதனால் கடன் வாங்க, அதை வந்து raw மெட்டீரியலுக்கு மூலப்பொருளுக்கு பயன்படுத்துங்க. அதில் வந்து கிடைக்கிற லாபத்தை கஸ்டமர் கொடுங்க, business வளரும். நன்றி, வணக்கம்.